நீங்கள் பேசினாலும் சண்டை தான் வரும். இதுதான் சூழ்நிலை. இந்த மாதிரி இஷ்யூவுக்கும் நம்ம எப்படி அவங்க ஆழ் மனதோட பேசணும் அப்படிங்கிற டெக்னிக் தான் நான் இப்போ சொல்லித்தரேன். பேசுகிறத ட்ராப் பண்ணிவிட்டு அவங்க ஆழ் மனசோட பேசுகிறதுக்கு என்ன செய்யலாம், உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நீங்கள் அந்த அக்செப்டன்ஸ் ஸ்டேட்டுக்கு வந்துட்டு நான் சொல்கிற இந்த அஃபர்மேஷனை செயல்படுத்துனீங்கன்னா உங்கள் ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். என்ன மூணு விஷயங்கள் நடக்கும்னாங்க. ஃபஸ்ட்டு விஷயம், இது இந்த அஃபர்மேஷனை நீங்கள் சொல்ல சொல்ல அந்த கணவர் நலமாக மாறிடுவார். நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ்க்கு வந்துடுவார். நீங்கள் சொல்கிறத கேட்பார். அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாங்க. ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு உதாரணம் நான் சொல்கிறேங்க. உதாரணத்துக்கு நான் கணவன் மனைவி எடுத்துக்கிறேன். ஏன்னா ஈஸியாக நமக்கு கேட்சிவாக புரியுங்கிறதுக்காக நான் சொல்கிறேங்க. இதை செயல்படுத்துறது எப்படிங்கிற ஒரு பயிற்சிகளையும் ஒரு கன்க்ளூஷன் பார்ட்டில் சொல்லியிருக்கேன். சிறப்பாக செயல்படுத்துங்க, நூறு சதவீதம் ரிசல்ட் வரும். ஓகேங்களா? சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. எந்த எந்த டாபிக் நம்ம பேசுகிற போகிறோன்னா, அடுத்தவங்களோட நம்ம எப்படி பேசுகிறது. சார் பேசுனா சண்டை தான் சார் வருது, நம்ம எப்படி பேசணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் சிறப்பாக என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero voice message கொடுங்க. நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களோட டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அற்புதமாக பேசுகிறேங்க. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் கொடுத்து ஆயிடுச்சுன்னா ஒரு ரிமைண்டர் கொடுங்க. நலமாக நான் உங்கள்கிட்ட பேசுகிறேங்க. கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. சிறப்பாக சொல்யூஷனை நோக்கி நகரலாம். அதாவது இன்றைக்கி என்ன இஷ்யூன்னாங்க, நான் சொல்கிறத யாருமே கேட்குறதில்ல, இதுதான் பிரச்சனை. ஓகேங்களா? நான் எப்படி பேசுகிறதுன்னு தெரியல. ஸோ எப்படி பேசுகிறதுங்கிறது தான் இந்த வீடியோவுடைய தொகுப்பு. அதாவது இப்போ ஒரு கணவன் மனைவி, மனைவி என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நான் சொல்கிறத என் கணவர் கேட்குறதே இல்லை சார், கொஞ்சம் கூட மதிக்கிறதே இல்லை சார், இந்த வாழ்க்கையே ஏண்டான்னு வெறுத்து போச்சு, இதில் வேறு நான் லவ் மேரேஜ் பண்ணிட்டு வந்தேன் சார், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். புலம்புறீங்களா? இன்னும் ஒரு சிலர், சார் எங்கள் மாமியார் கொஞ்சம் கூட மதிக்கிறதே இல்லை சார், நான் எவ்வளவோ விழுந்து விழுந்து செஞ்சிட்ருக்கேன் சார், என் கணவரும் எங்கள் அம்மா அவங்க அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு அப்படி தான் சார் அவர் இருக்கிறாரு, எனக்கு அந்த வீட்டில் இருக்கவே பிடிக்கல சார், எங்கள் நாத்தனார் ரொம்ப கொடுமை பண்ணுறாங்க சார், நான் ஒரு வேலை செய்கிறேன் சார், படிச்சிருக்கேன் சார், லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டேன் சார், என்ன செய்கிறதுனே தெரில சார், நான் சொல்கிறத எங்கள் வீட்டுக்கார் கேட்கவே மாட்டேங்கிறார். இதுதான் பிரச்சனை. இப்போ நீங்கள் எது பேசினாலும் சண்டை தான் வரும். உங்கள் கணவர்கிட்டேயோ உங்கள் மாமியார்கிட்டேயோ உங்கள் நாத்தனார்கிட்டேயோ எது பேசினாலும் சண்டை தான் வரும். இதுதான் உங்களோட சூழ்நிலை. நான் என்ன சொல்கிறேன், இந்த சூழ்நிலையிலேருந்து தாராளமாக நீங்கள் வெளியில் வந்துடலாம். என்ன வழிமுறைகள் என்ன செயல்படுத்தினா நீங்கள் வெளியில் வரலாம்? சிம்பிளாக அவங்ககிட்ட கேட்டேன். ஃபஸ்ட்டு கேள்வி, சரிங்கம்மா உங்கள் அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்கம்மா? சார் அப்பா அம்மாலாம் நேட்டிவில் இருக்காங்க. சரிங்கம்மா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உங்கள் அப்பா அம்மா கேட்பாங்களாம்மா? சார் ஒரு சிலது கேட்பாங்க சார், ஒரு சிலதெல்லாம் கேட்க மாட்டாங்க சார். சரி ஓகே, அப்போது நீங்கள் சொல்கிறத உங்கள் அப்பா அம்மாவும் ஒரு சிலது கேட்பாங்க, கேட்க மாட்டாங்க. அப்போ கேட்காத விஷயங்கள் இருக்குது, புரியுதுங்களா? சரி ஓகே. உங்கள் கூட பிறந்தவங்க? சார் தம்பி ஒன்று இருக்கான் சார், நான் எதை சொன்னாலும் அவன் கேட்கவே மாட்டான் சார், என்ன செய்யறதுன்னே தெரில சார். சரி ஓகேம்மா. சரி உங்கள் பசங்க உங்கள் குழந்தைங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க? சார் ஒருத்தன் டென்த்து படிக்கிறான் சார், ஒருத்தன் சிக்ஸ்த்து போகிறா சார் பொண்ணு. சரி நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்பாங்களா?
எங்கே சார் கேட்குறாங்க, நான் சொல்கிறதெல்லாம் கேட்கல. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்கிறீங்க, ஆமாம் சார் நான் சொல்கிறதெல்லாம் கேட்பாங்க சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். இன்றைக்கி கேட்கலாம், எத்தனை நாள் கேட்பாங்க, எத்தனை வருஷம் கேட்பாங்க, எத்தனை காலம் கேட்பாங்க? இந்த கேள்விக்கு நீங்கள் உங்கள் மனசில் பதில் சொல்லி பாருங்கள், விடை தெரியும். ஸோ அப்போ இந்த இன்சிடெண்ட்லேருந்து டோட்டலாக என்ன தெரியுதுங்க நமக்கு? நம்ம சொல்கிறத யாருமே கேட்க மாட்டாங்க. ஒரு பாயிண்ட் புரியுதுங்களா? இன்னொன்று, நம்ம பேச சரியாக தெரியல. இந்த ரெண்டு விஷயந்தாங்க. நமக்கு ஒன்றா சரியாக பேச தெரியல, இல்லை நம்ம சொல்கிறத யாருமே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. இவ்வளோதானே பிரச்சனை. ஏங்க, உங்கள் கூட பிறந்தவங்களே நீங்கள் சொல்கிறத கேட்குறதில்ல, நீங்கள் பெற்ற பசங்க கேட்குறதில்ல, உங்கள் அப்பா அம்மா நீங்கள் சொல்கிறத கேட்குறதில்ல. அப்படியே உங்கள் பசங்க இன்றைக்கி கேட்குறாங்கன்னாலும் எத்தனை காலம் கேட்பாங்கங்கிறதுக்கு பதில் உங்களுக்கு சொல்ல தெரியல. ஆனால் உங்கள் வீட்டுக்கார் மட்டும் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்கணும். என் கணவர் நான் சொல்கிறதெல்லாம் கேட்கணும், எப்படிங்க இது பாசிபிள் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ தான் அவங்க சொல்கிறாங்க, ஆமாம் சார் கொஞ்சம் யோசனை பண்ண வேண்டிய விஷயமாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் சொன்னேன், நான் ஒரு டெக்னிக் சொல்லித்தரேங்க, நீங்கள் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா ரிசல்ட் வரும். ஓகேங்களா? நமக்கு எப்படி பேசணுன்னு தான் தெரியல, அதை மட்டும் நீங்கள் செயல்படுத்தினா போதுங்க அப்படின்னு. சரி என்ன சொல்லுங்கள் சார், என்ன அஃபர்மேஷன் பண்ணணும், என்ன ஒரு செல்ஃப் டாக் ப்ராசஸ் பண்ணணும்னு சொன்னாங்க. அவங்களுக்கு சொன்னதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்களும் செயல்படுத்தி பாருங்கள். இது வந்துங்க இந்த கணவன் மனைவி உறவு முறைக்கு மட்டும் இல்லை, நல்லா புரிஞ்சுக்குங்க. நம்ம ஒரு இடத்துல வேலை செய்வோம், கீழே இருக்கிறவங்க வேலை செய்யவே மாட்டாங்க. என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாலும் சண்டை வரும். நீங்கள் சொல்கிறத உங்கள் ஓனர் கேட்க மாட்டார், இல்லை ஓனர் சொல்கிறத நீங்கள் கேட்க மாட்டீங்க, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். இந்த மாதிரி எந்த இடத்துல நீங்கள் சொல்கிறத யார் கேட்கலையோ அந்த மாதிரி இடத்துல எல்லாம் இது இம்ப்ளி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். இப்போ நீங்கள் ஒருத்தருக்கு கடன் கொடுத்துருப்பீங்க, ஒரு நகையோ பணமோ கொடுத்துருப்பீங்க, வீட்டுக்கு வேறு தெரியாமல் கொடுத்துருப்பீங்க. சரி ஏதோ கஷ்டத்தில் இருக்கிறாங்க, கொடுத்தா அவங்க கொடுத்துருவாங்கன்னு கொடுத்துருப்பீங்க. ஆனால் அவங்க இப்போ ஃபோனே எடுக்க மாட்டாங்க, அந்த நகை பணத்துக்கு சொல்யூஷன் சொல்ல மாட்டாங்க. என்னால் முடியல, நான் என்ன செய்கிறதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் பேசினாலும் சண்டை தான் வரும். இதுதான் சூழ்நிலை. இந்த மாதிரி இஷ்யூவுக்கும் நம்ம எப்படி அவங்க ஆழ் மனதோட பேசணும் அப்படிங்கிற டெக்னிக் தான் நான் இப்போ சொல்லித்தரேன். ஓகேங்களா? நம்ம அந்த கணவன் மனைவி பிரச்சனைக்கு வருவோம். அந்த மனைவி கிட்ட நான் சொன்னேன், சிம்பிளாம்மா நான் சொல்கிற அஃபர்மேஷன் மட்டும் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டேட்டு அக்செப்டன்ஸ். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க, நீங்கள் சொல்கிறத யாருமே கேட்குறதில்லன்னு புரிஞ்சுக்கிட்டீங்க. உங்கள் அப்பா அம்மா கேட்குறதில்ல, உங்கள் கூட பிறந்தவங்க கேட்குறதில்ல, ஏன் உங்கள் பசங்களே கேட்குறதில்ல, உங்கள் கணவரும் கேட்குறதில்ல, மாமியாரும் கேட்குறதில்ல, நாத்தனாரும் கேட்குறதில்ல. அப்போ என்ன கான்செப்ட் புரியுது? யாருமே கேட்குறது இல்லைங்கிறத ஃபஸ்ட்டு டிக்ளேர் பண்ணிக்கிங்க மனசுக்குள்ளே. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு அக்செப்டன்ஸ் ஸ்டேட்டுக்கு வாங்க. அப்போது நம்ம சொல்கிறது யாருமே கேட்குறது இல்லைன்னா நம்ம மேலேயும் சில சிறப்பு குறைவான விஷயங்கள் இருக்குது, நம்ம மேலேயும் சில தப்புக்கள் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இது ஒரு புரிதல் தன்மை, புரியுதுங்களா? கணவர் மட்டும் கேட்கல, மாமியார் மட்டும் கேட்கல அப்படின்னா நீங்கள் கரெக்டாக பேசுகிறீங்கன்னு அர்த்தம். யாருமே கேட்குறது இல்லைங்கும் பொழுது அந்த இடத்துல நமக்கு அக்செப்டன்ஸ் ஸ்டேட்டுக்கு வரணும். அதுக்கு என்ன செய்யலாம்? சிறப்பான ஒரு அஃபர்மேஷன், இறைவனர்களால் நானும் சில சிறப்பு குறைவான விஷயங்களை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்கள் கணவர் பேரை சொல்லி சொல்லலாம். நானும் சில சிறப்பு குறைவான விஷயங்களை செஞ்சுட்டேன், I am extremely sorry அப்படின்னு சொல்லி உங்கள் கணவர் பேர் சொல்லுங்கள்.
நீங்களும் வேணும்ன்ட்டு செய்யலை, ஏதோ சூழ்நிலையினால தான் பண்ணுறீங்க. இறைவனர்களால் நீங்கள் நல்லா இருக்கணும், காட் பிளஸ் you அப்படின்னு சொல்லுங்கள். இது ஃபஸ்ட் அஃபர்மேஷன். ரெண்டாவது அஃபர்மேஷன், என் கணவர் விஷயத்தில் எது நடந்தால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேனோ அந்த அற்புதமான சூழ்நிலையை இந்த இறைத்தன்மை சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்குது, இறைவனுக்கு நன்றி சொல்லலாமா? மூணாவது விஷயம், ஏன்னா ஒன்று சொன்னால் நம்ம மனசு கேட்காது, ஒரு ரெண்டு மூணு சொல்லணும். ஏன்னா அந்தளவுக்கு நம்ம க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம் நம்ம மனசில். அதனால தான் மூணாவதாக ஒன்று சொல்கிறேன். நான் சந்தோஷப்படுறபடி என்னோடய கணவர் அவங்க குடும்ப உறுப்பினர்களோட ரொம்ப சந்தோஷமாக, நலமாக, இன்பமாக இருக்கக்கூடிய அற்புதமான சூழ்நிலையை இந்த இறைவன் சிறப்பாக செயல்படுத்தி கொடுத்துட்டே இருக்கிறாரு. நானும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் சொல்லலாமா? மூணு அஃபர்மேஷன் ஆச்சா? நாலாவதாக ஒன்று ஒன்று சொல்லுங்கள். என் கணவர் ரொம்ப நல்லவர் தான், ஆனால் ஏதோ இந்த இறைவன் ஏதோ ஒரு சூழ்நிலை எனக்கு உணர்த்துறதுக்காக தான் இந்த செயல்பாடுகளை காட்டுறாரு. ஓகே, நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன், இறைவனுக்கு நன்றி சொல்லலாமா? ஸோ இந்த நாலு அஃபர்மேஷனை நீங்கள் திருப்பி திருப்பி ரெஜிஸ்டர் பண்ண ரெஜிஸ்டர் பண்ண ரெஜிஸ்டர் பண்ண உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஒன்று ஒன்று சொல்லணுங்க, கிராட்டிடியூடோடு இருக்கணும், நன்றியுணர்வோடு இருக்கணும். நமக்கு கிடைச்ச பொருள், பணம், நபருக்கு நன்றியுணர்வாக இருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நன்றியுணர்வோடு இருந்துக்கிட்டு நான் சொல்கிற இந்த மூணு அஃபர்மேஷனை அந்த பெண்ணுக்கு நான் சொன்னேன், அவங்க சிறப்பாக செயல்படுத்தினாங்க. புரியுதுங்களா? செயல்படுத்தணுன்னு ரிசல்ட் வந்தது. நான் முன்னாலே அவங்களுக்கு சொல்லிட்டேன், உங்களுக்கு மூணு விதமான ரிசல்ட் வருங்க, இதில் எந்த ரிசல்ட் வந்தாலும் உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு கேட்டேன். ஓகே அப்படின்னு சொன்னாங்க. என்ன ரிசல்ட் வரும்? இந்த மாதிரி நீங்கள் சீரியஸாக நீங்கள் பேசுனீங்கன்னா என்ன ரிசல்ட் வரும்? ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டுங்க, இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் கணவரோடவோ உங்கள் பசங்களோடவோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளிலோ பேச பேச சண்டை தான் அதிகமாக வரும். புரியுதுங்களா? அதனால் பேசுகிறத ட்ராப் பண்ணிவிட்டு அவங்க ஆள் மனசோட பேசுகிறதுக்கு என்ன செய்யலாம், உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நீங்கள் அந்த அக்செப்டன்ஸ் ஸ்டேட்டுக்கு வந்துட்டு நான் சொல்கிற இந்த அஃபர்மேஷனை செயல்படுத்துனீங்கன்னா உங்கள் ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். என்ன மூணு விஷயங்கள் நடக்கும்னாங்க. ஃபஸ்ட்டு விஷயம், இது இந்த அஃபர்மேஷனை நீங்கள் சொல்ல சொல்ல அந்த கணவர் நலமாக மாறிடுவார். நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ்க்கு வந்துடுவார், நீங்கள் சொல்கிறத கேட்பார். First point. ரெண்டாவது விஷயம், ஒன்று ஒன்றும் நடக்கலாம் இல்லையா, அவர் மாறலைன்னா அவர் செய்கிற செயல்பாடுகள் உங்கள் மனசை பாதிக்காது. ஸோ இது வந்தாலும் ஓகே, இது வந்தாலும் ஓகே. ஏன்னா இப்போ மனசு ஃபுல்லாக ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறீங்க, உங்களால் எந்த வேலையும் செய்ய முடியல, எந்த வேலையும் செய்ய முடியாமல் இருக்கிறதுனால உங்களுக்கு பல டிசீஸ் வருது, பசங்களையும் பார்க்க முடியல, உங்களால் செயல்பாடுகள் எந்த வேலையும் செய்ய முடியல. கரெக்டுங்களா? அதனால் ரெண்டாவது விஷயம், அவர் மாறலைன்னாலும் அவர் செய்கிற செயல்பாடுகள் உங்கள் மனசை பாதிக்காது. உங்கள் மாமியார் செய்கிற செயல்பாடுகள், உங்கள் நாத்தனார் செய்கிற செயல்பாடுகள் உங்கள் மனசை பாதிக்காது. மூணாவது விஷயம், நீங்கள் ஒரு வேலை செய்யலாம், ஒரு பிஸ்னஸ் செய்யலாம், உங்கள் வளர்ச்சி, உங்களோட பொருளாதாரம் ஃபஸ்ட்டை விட நல்லாயிருக்கும். இந்த மூணு விஷயங்கள் நடந்தால் போதும்ல. புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஸோ இந்த செல்ஃப் டாக் ப்ராசஸை பண்ணிங்கன்னா உங்களோட ரிசல்ட் அவுட்புட் இப்போ பார்த்தீங்கன்னா, ஐயோ மாமியார் இப்படி இருக்காங்க, கணவர் இப்படி இருக்காங்க, பசங்க இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்கன்னு வச்சிங்களேன், அந்த வேலையை உங்களால் கரெக்டாக செய்ய முடியாது. ஒரு தொழில் செய்யலாம், ஒரு பிஸ்னஸ் செய்யலாம், உங்களுக்கு வருமானம் வராது. அங்கேயும் போய் லாஸில் தான் போய் நிற்பீங்க. ஆனால் நான் சொல்கிற இந்த அஃபர்மேஷனை சொன்னீங்கன்னா அவங்களோட என்ன பேசணுமோ ஆள் மனசில் நீங்கள் பேசிடுறீங்க. ஜஸ்ட்டு பேசிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட் அவங்களே மாறலாம், நீங்கள் நினச்ச மாதிரி நடக்கலாம். ரெண்டாவது விஷயம், அவங்க மாறலைன்னாலும் அவங்களோட செயல்பாடுகள் உங்கள் மனசை பாதிக்காது. மூணாவது விஷயம், உங்களோட பொருளாதாரம், உங்களோட வளர்ச்சி, உங்களோட வெற்றி ரொம்ப சூப்பராக போயிட்டே இருக்கும். இவ்வளோ தானேங்க லைஃப்பில் வேணும். இதை தவிர வேறு எதாவது வேணுமா நமக்கு? எதுவுமே தேவையில்லை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ அதனால் இந்த நொடியிலிருந்து நான் சொல்கிறத இவன் கேட்கல, என்கிட்ட வேலை செய்கிறவன் கேட்கல, என் ஓனர் கேட்கல, பணம் கொடுத்தேன் அவன் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான் அப்படின்லாம் சொல்கிறத விட்டுட்டு நான் சொல்கிற அஃபர்மேஷனை நீங்கள் சிறப்பாக செயல்படுத்துங்க. உங்கள் சூழ்நிலைக்கு எப்படி செயல்படுத்துகிறீங்க அப்படிங்கிறத பாருங்கள். அதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டியூனப் பண்ணி கொடுக்குறேன். இவ்வளோ தாங்க கான்செப்ட்டு. ஃபஸ்ட்டு இதை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் நினச்ச மாதிரி ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. உங்களோட பொருளாதாரம், உங்களோட ரிசல்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். சிம்பிளாக ஒன்றே ஒன்று சொல்லட்டுங்களா? இன்றைக்கி இருக்கிற நம்ம வாழ்க்கையில், இன்றைக்கி இருக்கிற பொருளாதார ஓட்டத்தில் நம்ம சொன்னால் எந்த நாயுமே கேட்காதுங்க. ஃபஸ்ட்டு பேசிக்காக புரிஞ்சுக்கிங்க. அது எந்த உறவு முறையாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்டாக இருக்கட்டும், எந்த நாயுமே கேட்காது. அப்போது அவங்களோட ஆள் மனசில் அவங்களோட சண்டை போடாமல் எப்படி நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணணுங்கிற டெக்னிக்கை தெரிஞ்சுக்கிங்க. மிகப்பெரிய முதலாளிகள், மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள், ஐநூறு பேர், ஆயிரம் பேர், பத்தாயிரம் பேர் வேலை வச்சு செய்கிறாங்கன்னா அவங்கெல்லாம் இந்த மனநிலையில் தான் இருக்காங்க. அவங்க போய் ஒவ்வொருத்தனும் நீ என்ன செய்கிற, நீ என்ன செய்கிறேன்னு கேட்குறதில்ல. நம்ம தான் ஒரு மூணு பேரை வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்ருக்கோம். புரியுதுங்களா? ஸோ அந்த மனநிலையில் நீங்கள் வந்தீங்கன்னா எத்தனை லட்சம் பேர் உங்ககிட்ட இருந்தாலும் நீங்கள் சிறப்பாக வேலை செய்யலாம். இவ்வளோ தாங்க கான்செப்ட்டு. ஸோ ஒரு சிறப்பான ஒரு மிகப்பெரிய லென்த்தான டாப்பிக்கை ரொம்ப ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். நீங்கள் யார்கிட்ட எப்படி பேசணுன்னாலும் உங்கள் அவங்க ஆள் மனதோட இப்படி பேசுங்க. அந்த செல்ஃப் டாக் ப்ராசஸ் செஞ்சு பாருங்கள். நூறு சதவிகிதம் நான் சொன்ன மூணு ரிசல்ட் உங்களுக்கு வரும். இது வந்தால் போதுங்க, உங்கள் வாழ்க்கை ரொம்ப நலமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக பேசலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.